வணக்கம் தோழர்களே, இன்று நம்ம வீடியோவில் தமிழ்நாட்டில் ஆதார் துறையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு 2025 பற்றி முழுமையாக பார்ப்போம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம், அதாவது UIDAI மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள ஆதார் மையங்களுக்கு ஆபரேட்டர் மற்றும் மேற்பார்வையாளர் பணியிடங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன. பணியின் பெயர் ஆதார் ஆபரேட்டர், மேற்பார்வையாளர். காலியிடங்கள் 203. கல்வித் தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது 10ஆம் வகுப்பு முடித்து 2 வருட ITI முடித்திருக்கலாம் அல்லது 10ஆம் வகுப்பு முடித்து 3 வருட பாலிடெக்னிக் டிப்ளமோ பெற்றிருக்கலாம். கல்வித்தகுதி பதவிக்கு ஏற்ப மாறுபடும். வயது வரம்பு குறைந்தது 18 வயதை கடந்திருக்க வேண்டும். சம்பளம் மாதம் 15,000 ரூபாய் வழங்கப்படும். தேர்வு முறை நேர்காணல் மற்றும் ஆவணச் சரிபார்ப்பு அடிப்படையில் தேர்வு நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை.
விண்ணப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 25ஆம் ஆண்டு. விண்ணப்பிக்கும் முறை அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஆர்வமும் தகுதியும் உள்ளவர்கள் அவசியமாக விண்ணப்பிக்கவும். மேலும் முழுமையான தகவல்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, ஆன்லைன் விண்ணப்ப படிவம், அதிகாரப்பூர்வ இணையதளம் பார்வையிடலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படி தினசரி அரசாங்க வேலைவாய்ப்பு தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.